Good morning children. How are you children? I am also fine. இன்னைக்கு நம்ம கணக்கில் ஒரு அழகான செயல்பாடு பார்க்க போகிறோம். அந்த செயல்பாடு என்னன்னு தெரியுமா? என்ன பார்க்க போகிறோம்? ஆ, கணக்கில் இரு பரிமாண வடிவங்களுடைய பண்புகள் பார்க்க போகிறோம். ஓகேவா சில்ட்ரன்? அச்சியா, கையில் என்ன வச்சிருக்கீங்க? இது என்ன வடிவம்? ஆ, செவ்வகம். செவ்வகம்னு எப்படி சொல்றீங்க? ஆ, எதிரெதிர் பக்கங்கள் சமம்னா அது செவ்வகம். இது இரு பரிமாணமா முப்பரிமாணமா? எப்படி இரு பரிமாணம் சொல்றீங்க? இரண்டு பண்புகள் மட்டும் இருக்கிறதுனால இது இரு பரிமாணம். இன்னைக்கு இரு பரிமாணத்தோட பண்புகளை பத்தி பார்ப்போமா? ஓகே. ஆ, very good. நீளம், அகலம் இரண்டு பண்புகள் மட்டும் இருக்கிறதுனால இது இரு பரிமாணம். இரு பரிமாண வடிவங்கள் எத்தனை இருக்கு? ஆ, அதோடைய பண்புகளை பத்தி இப்ப ஒரு பாட்டு மூலியமா நம்ம பார்க்க போறோம். ஓகேவா சில்ட்ரன்? பாட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? இப்ப வினா பாடல் விடை பாடல் அப்படின்னு ஒரு பாட்டு மூலியமா ஒரு அது ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாடு மூலியமா நம்ம இப்ப இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளை பத்தி அழகா தெரிஞ்சுக்க போறோம். ரெடியா இருக்கீங்களா? இப்ப இரு பரிமாண வடிவங்களை ஒரு பாட்டு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்குவோமா? பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்குவோமாப்பா? எங்க ஆரம்பிங்க, டீம் ஏ ஆரம்பிங்க. அச்சியா போங்க. சூப்பர். யா, நவீனா போங்க.
நான் தான் செவ்வகம். எனக்கு நான்கு பக்கங்கள், நான்கு முனைகள், இரண்டு மூலை விட்டங்கள் உள்ளன.
சூப்பர். துர்கா போங்க.
நான் தான் முக்கோணம். எனக்கு மூன்று பக்கங்கள் உள்ளன, மூன்று முனைகள் உள்ளன.
சூப்பர்.
அடுத்து டீம் பி பாட்டு பாடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. வின்சிகா போங்க.
நான் தான் வட்டம். எனக்கு பக்கங்கள் இல்லை, முனைகள் இல்லை, ஒரு மையப்புள்ளி உண்டு.
Super, very good. அழகா ஒரு பாட்டு மூலியமா இரு பரிமாண வடிவங்களோட பண்புகளை பத்தி அழகா தெரிஞ்சுக்கிட்டோமாப்பா? தெரிஞ்சுக்கிட்டோமா தெரிஞ்சுக்கலையா? ஓகே சில்ட்ரன், இன்னைக்கு அழகா இரு பரிமாண வடிவங்களுடைய பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமாப்பா? இப்ப இரு பரிமாண வடிவங்கள் என்னென்ன உள்ள சொல்லுங்க. சூப்பர். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு எண்ணும் எழுத்தும் பாடத்துல சந்திப்போம். ஓகே சில்ட்ரன்.